நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, ஏன் நாம ரெண்ட்டுக்கு எடுத்த படம் கரெக்டா 48 மணி நேரத்துல எக்ஸ்பயர் ஆயிடுது?
ஆமா, எனக்கும் அது நடந்திருக்கு. செம கடுப்பாகும் பாதியில நிக்கும்போது.
அதே மாதிரி உங்க புத்தம் புது டிவில 4Kல நெட்ஃபிளிக்ஸ் எவ்வளவு சூப்பரா தெரியுது. ஆனா அதே நெட்ஃபிளிக்ஸ் உங்க கொஞ்சம் பழைய போன்ல ஏன் சுமாரா SD குவாலிட்டியில மட்டும் வருது?
நல்ல கேள்வி.
இது எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு காரணம் இருக்கு. அதுதான் DRM, digital rights மேனேஜ்மெண்ட்னு சொல்ற ஒரு கண்ணுக்கு தெரியாத கேட் கீப்பர். இது சும்மா ஒரு பூட்டு இல்லைங்க, இது ஒரு செம ஸ்மார்ட் லாக். ஸ்ட்ரீமிங் பிசினஸே நடத்துறது இதுதான்னு சொல்லலாம்.
கரெக்ட். இந்த ஸ்மார்ட் லாக் எப்படி வேலை செய்யுது, ஏன் இது இவ்ளோ முக்கியம்னு இப்ப கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா? நீங்க ரெடியா?
நான் ரெடி. சரி, இதை கொஞ்சம் பிரிச்சு மேலாம். ஃபர்ஸ்ட் டிஆர்எம்னா என்ன? பொதுவா சொல்றது பைரசியை தடுக்கிறது, அதாவது காப்பி அடிச்சு ஃப்ரீயா பரப்புறத ஸ்டாப் பண்றது. அதுதான் அதோட மெயின் வேலை.
அது ஒரு முக்கியமான வேலை தான், ஆமா. ஆனா அதை விட ஒரு பெரிய வேலை இருக்கு தெரியுமா? பிசினஸ் ரூல்ஸை என்ஃபோர்ஸ் பண்றது.
பிசினஸ் ரூல்ஸ் எப்படி?
நீங்க சொன்னீங்கல்ல, 48 அவர் ரெண்டலை எக்ஸ்பயர் ஆக்குறது, அப்புறம் காசு கட்டின சப்ஸ்கிரைபருக்கு மட்டும் அந்த படத்தையோ சீரீஸையோ காட்டுறது, சில நாட்டுல ஒரு கண்டென்ட்டை பிளாக் பண்றது, சில நாட்டுல மட்டும் அலோ பண்றது. இது எல்லாமே இந்த டிஆர்எம்மோட கண்ட்ரோல்ல தான் நடக்குது.
ஓஹோ, அப்படியா? புரியுது புரியுது. அப்போ இது எப்படி ஒர்க் ஆகுது? நாம பாக்குற வீடியோ ஒரு பூட்டு போட்ட, அதாவது என்கிரிப்டட் பாக்ஸ் மாதிரின்னு சொல்றாங்க. ப்ளே பண்ணும்போது ஏதோ சீக்ரெட் ஹேண்ட்ஷேக் நடக்குதாமே?
எக்ஸாக்ட்லி. உங்க ஆப், அது நெட்ஃபிளிக்ஸா இருக்கலாம், அமேசான் பிரைமா இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம். அது முதல்ல அந்த லாக்ட் வீடியோ ஃபைலை டவுன்லோட் பண்ணிடும். நீங்க அந்த ப்ளே பட்டனை தட்டினோன்னு உங்க ஆப் பின்னாடி பேக்ரவுண்ட்ல ஒரு லைசன்ஸ் சர்வருக்கு ஒரு ரிக்வெஸ்ட் அனுப்பும்.
ரிக்வெஸ்ட்ல என்ன சொல்லும்?
நான் ஒரு வேலிட் யூசர், இந்த டிவைஸ்ல இந்த படத்தை பார்க்க பெர்மிஷன் கேக்குறேன் அப்படின்னு சொல்லும்.
ஓ, அப்போ அந்த சர்வர் அதை செக் பண்ணிட்டு சாவி, அதாவது கீ அனுப்புமா?
ஆனா ஒரு நிமிஷம், அந்த கீய யார் வேணாலும் பாத்துட முடியாதா? அத அப்படியே காப்பி பண்ணிட்டா என்ன ஆகும்?
நல்ல கேள்வி. சர்வர் உங்களையும் உங்க டிவைஸையும் வெரிஃபை பண்ணிட்டு எல்லாம் சரிதான்னா அந்த குறிப்பிட்ட வீடியோவுக்கான டீக்ரிப்ஷன் கீயை அனுப்பும். உங்க ஆப் அந்த சாவியை வச்சு நீங்க பார்க்க பார்க்க வீடியோவை கொஞ்சம் கொஞ்சமா அன்லாக் பண்ணி ஸ்கிரீன்ல காட்டும்.
சரி.
ஆனா நீங்க கேட்ட மாதிரி அந்த கீ ரொம்ப சேஃபா இருக்கணும். அது வெளியே யாருக்கும் தெரியக்கூடாது. அதுக்கு ஒரு வழி இருக்கு, அதுக்கப்புறம் வரேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சிக்கல் இருக்கு.
என்ன சிக்கல்? மார்க்கெட்ல ஒரே ஒரு லாக் இல்ல, மூணு பெரிய பிளேயர்ஸ் இருக்காங்க இதுல. கூகுளோட Widevine, இது ஆண்ட்ராய்டு ஃபோன், குரோம் பிரவுசர் இதுலலாம் இருக்கும். அப்புறம் மைக்ரோசாஃப்டோட PlayReady, இது எட்ஜ் பிரவுசர், எக்ஸ்பாக்ஸ் இதுல வரும். மூணாவதா ஆப்பிளோட FairPlay. இது பேர்லயே இருக்கு, ஆப்பிள் டிவைசஸ்ல மட்டும்தான்.
ஓ, மூணு பேர் இருக்காங்களா? அப்போ நெட்ஃபிளிக்ஸ் மாதிரி கம்பெனிங்க ஒரே படத்துக்கு மூணு தடவையா லாக் போடணும். அது கஷ்டமாச்சே.
ஆமா, கஷ்டம்தான். அதுக்கு தான் ஒரு சூப்பர் சொல்யூஷன் இருக்கு. அது பேரு காமன் என்கிரிப்ஷன், சுருக்கமா CENC.
இதுல என்ன சுவாரஸ்யம்னா, CENCய ஒரு ஸ்டாண்டர்ட் கீ ஹோல் மாதிரி யோசிச்சுக்கோங்க.
ஸ்டாண்டர்ட் கீஹோல் எப்படின்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
நெட்ஃபிளிக்ஸ் மாதிரி சர்வீசஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, வீடியோவை ஒரே ஒரு தடவை மட்டும் என்கிரிப்ட் பண்ணா போதும், இந்த CENCயை பயன்படுத்தி.
சரி.
அப்புறம் இந்த காமன் லாக் போட்ட ஃபைல நீங்க முன்னாடி சொன்ன அந்த பிக் த்ரீ இருக்காங்களே, Widevine, PlayReady, FairPlay, அவங்களோட சாவிகள்ல எது வேணாலும் ஓபன் பண்ண முடியும்.
ஓ, அப்படியா?
ஆமா. நீங்க இப்போ ஐபோன்ல பாத்தீங்கன்னா FairPlay key வந்து அந்த ஃபைலை திறக்கும். அதே சமயம் நீங்க ஆண்ட்ராய்ட் போன்ல பார்த்தா Widevine கீ வந்து அதே ஃபைலை திறக்கும். ஆனா ரெண்டு கீயும் திறக்கிறது அந்த ஒரே லாக்டு ஃபைல தான். இதுதான் encrypt once play anywhere concept. ரொம்ப ரொம்ப எஃபிஷியன்ட்.
சூப்பர், இது நல்லா இருக்கே. சரி, இப்போ நீங்க அப்போ சொன்ன விஷயத்துக்கு வருவோம். இந்த கீ வெளியில போகாம காப்பி பண்ணாம எப்படி பாத்துக்கறாங்க?
கரெக்ட், அங்க வரோம். அதுக்கு தான் உங்க ஃபோன், டிவி இல்ல மத்த டிவைஸோட ஹார்ட்வேர் சிப் இருக்குல்ல, அதுக்குள்ள ட்ரஸ்டட் எக்ஸிகியூஷன் என்வாயன்மெண்ட், அதாவது TEEன்னு ஒரு செக்யூர் வால்ட் இருக்கும். ஒரு சின்ன பாதுகாப்பு பெட்டகம் மாதிரி.
ஓகே, ஒரு சேஃப் பாக்ஸ் மாதிரி. சோ அந்த கீ இந்த டீ செக்யூர் வால்ட்குள்ள போயிடும். அப்புறம்?
ஆமா, அந்த கீயும் நீங்க பாக்குற அந்த லாக்டு வீடியோவும் இந்த வால்ட்டுக்குள்ள தான் போய் அங்கேயே அன்லாக் ஆகி டைரக்டா ஸ்கிரீனுக்கு போகும். வெளியில அன்லாக்ட் ஸ்டேட்ல வர்றதுக்கே வாய்ப்பில்ல.
ஓ, ஆனா எல்லா வால்ட்டும் ஒன்னு இல்லையா? இங்கதான் விஷயம் இன்னும் இன்ட்ரெஸ்டிங் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ப்ரிசைஸா சொன்னீங்க. எல்லா வால்ட்டும் ஒண்ணு கிடையாது. கூகுள் வைட்வைன உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா அதுல L1, L3ன்னு ரெண்டு செக்யூரிட்டி லெவல் இருக்கு. L1 தான் இருக்கிறதுலே டாப் செக்யூரிட்டி. அது ஹார்ட்வேர்லயே இம்ப்ளிமெண்ட் பண்ணிருப்பாங்க, ஒரு பேங்க் வால்ட் மாதிரி ரொம்ப செக்யூர். இந்த L1 இருந்தாதான் HD இல்ல 4K ரெசல்யூஷன்ல ஸ்ட்ரீம் பண்றதுக்கான கீ கிடைக்கும்.
அப்போ L3னா அது என்ன?
L3ங்கிறது சாஃப்ட்வேர் லெவல் செக்யூரிட்டி. ஹார்ட்வேர் அளவுக்கு இல்லாம கொஞ்சம் வீக்கானது. இது அந்த அளவுக்கு சேஃப் இல்லைங்கிறதுனால நெட்ஃபிளிக்ஸ் மாதிரி ஸ்ட்ரீமிங் கம்பெனிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, SD குவாலிட்டிக்கான கீ மட்டும்தான் L3 டிவைஸ்க்கு அனுப்புவாங்க.
ஓ, இதனால தானா?
ஆமா, இதனால தான் அவங்களால இந்தியால மொபைல் ஓன்லி அப்படின்னு ஒரு கம்மி விலை பிளான் கொடுக்க முடியுது. L3 support பண்ற மொபைலுக்கு ஆட்டோமேட்டிக்கா SD quality மட்டும் தான் போகும், HD 4K போகாது. இங்க பாத்தீங்களா எப்படி டெக்னாலஜியும் பிசினஸ் பிளானும் ஒன்னோட ஒன்னு சிங்க் ஆகுதுன்னு?
சோ இதெல்லாம் கேட்ட உங்களுக்கு என்ன புரியுது? சுருக்கமா சொன்னா DRMங்கிறது ஒரு பயங்கர ஸ்மார்ட் லாக். Google Widevine, Microsoft PlayReady, Apple FairPlay தான் இதுல முக்கியமான பிளேயர்ஸ். CENCன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சு வீடியோவை ஒரே தடவை என்கிரிப்ட் பண்றாங்க.
அப்புறம் உங்க டிவைஸ்க்கு வர கீ TEன்னு சொல்ற அந்த செக்யூர் வால்ட்டுக்குள்ள போய் தான் வீடியோவை ரகசியமா அன்லாக் பண்ணுது.
மிக முக்கியமா அந்த வால்ட்டோட செக்யூரிட்டி லெவல் என்னன்னு பார்க்கணும். அது L1 மாதிரி ஹார்ட்வேர்ல இருக்கா இல்ல L3 மாதிரி சாஃப்ட்வேர்ல இருக்காங்கிறத பொறுத்து தான் உங்க ஸ்ட்ரீமிங் குவாலிட்டி, அதாவது HD 4K வருமா இல்ல வெறும் SD வருமாங்கிறது முடிவாகுது.
ஆமாம்.
அப்போ அடுத்த தடவை நீங்க ரெண்ட் பண்ண படம் திடீர்னு எக்ஸ்பயர் ஆனாலோ இல்ல உங்க ஃபோன்ல மட்டும் குவாலிட்டி ரொம்ப கம்மியா தெரிஞ்சாலோ அது ஏதோ பக்குன்னு நினைக்காதீங்க. அதுதான் அந்த DRM ஸ்மார்ட் லாக்கோட வேலை.
ஆமா. சோ DRMங்கிறது வெறும் பைரசிய தடுக்கிற ஒரு டெக்னாலஜி மட்டும் இல்ல, அது ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி மாதிரி. நீங்க என்ன பார்க்கணும், எங்க பார்க்கணும், எவ்வளவு காசு கொடுத்து பார்க்கணுங்கிறதெல்லாம் முடிவு பண்றதுல அதுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. அடுத்த தடவை ஒரே படத்துக்கு வேற வேற பிளாட்ஃபார்ம்ல வேற வேற விலை பாத்தீங்கன்னா, அதுக்கு பின்னாடி இருக்கிற இந்த DRM strategy பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.